வணக்கம், நான் உங்கள் கீதாலட்சுமி பேசுகிறேன். வாழ்க வளமுடன். நான் Golden Lay சேனலுக்காக வந்து பேசுகிறேன். இந்த குரோதி ஆண்டை பற்றி பேச வந்திருக்கேன். தமிழ் ஆண்டு அறுபது ஆண்டு, அதில் வந்து குரோதி வருடம் முப்பத்தி எட்டாவது வருடம். அதாவது அறுபது ஆண்டு பிரபவ விபவ சுக்கில பிரம்மோத்துத பிரஜோத்பத்திரி ஆங்கிர ஸ்ரீமுக அப்படி வரும். அந்த அறுபது ஆண்டில் குரோதி வருடம் முப்பத்தெட்டாவது வருடம். இதை வந்து எனக்கு வந்து பிடிச்சது வந்து இடைக்காடர் சித்தர் வந்து இந்த அறுபது ஆண்டை பற்றி கணிச்சு நிறைய விஷயங்கள் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ அந்த இடைக்காடர் சித்தர்னுடைய அந்த வார்த்தைகள் வரிகள் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். அவர் அறுபது வருடங்களை மதுரையில் பாண்டிய மன்னன் முன்னிலையில் அவர் வந்து இடைக்காடர் என்ற ஊரில் வந்து இதை வந்து எடுத்து வந்து சொல்கிறார். இவர் வந்து கடைச்சங்க புலவர் எனவும் கபிலர் எனவும் வந்து அழைக்கப்படுவார். இவர் குரோதி வருடம் என்றால் விரோதி, பகையால் கேடு அப்படின்ற ஒரு விஷயத்த ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. இவர் ஏற்கனவே பல இந்த அறுபது ஆண்டுகளை பற்றி ஒவ்வொரு ஆண்டும் அறுபது ஆண்டுகளை பற்றி கணித்த விஷயங்கள் வந்து அனைத்துமே வந்து நடந்திருக்குது. இவருடைய பாடல் வரிகளை நீங்கள் ஏடுகளிலிருந்து புரட்டி பார்த்தாலே தெரியும். கொரோனா கால காலகட்டத்தில் கூட முன்கூட்டியே வந்து அந்த ஆண்டை கணிச்சு அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பார் இடைக்கால இடைக்காடர் சித்தர். அவர் வந்து பா பாற்சுரத்தில் அந்த பாடல் வரிகளே வரும். கோர குரோதி தன்னில் கொள்ளை மிகும் கள்ளர்களால் பாழ் சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்ப மழை பொய்யும் மேகம் குறையுமே சொற்ப விலை உண்டாகுமே என சொல் நாலு வரி பார்சுரத்தில் வந்து சொல்லியிருப்பார். இந்த சித்தர்னுடைய கணிப்பு வந்து ரொம்ப அருமையாக அற்புதமாக மிக துல்லியமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இவருடைய சித்தர்னுடைய இந்த குரோதி ஆண்டை பற்றி அந்த பாடல்கள் வரிகள் மூலம் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். இது முழுமையாக என்னுடைய பலன் கிடையாது. சித்தர் சொன்ன அந்த வரிகளை பாடல் மூலம் நான் வந்து உங்களுக்கு உணர்த்தி வந்து சொல்லியிருக்கேன். பொதுவாகவே நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலம். எந்த ஆண்டாவது இருக்கட்டும், என்ன விஷயமாவது இருக்கட்டும், என்ன கிரகங்களினுடைய தாக்கங்களால் இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா சூரிய பகவானை பற்றி கொள்ளுங்கள். சூரிய பகவானை பற்றி கொள்ளும் பொழுது எந்த கிரகங்களால் எந்த கிரகங்களாலும் எந்த இயற்கை சீற்றங்களாலும் உங்களை வந்து நெருங்க முடியாது. அதன் மூலம் ஒரு பாதிப்புகள் வந்து தாக்கங்கள் வந்து குறையும்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் மாம் பலகை, சிகப்பு விரிப்பு துணி, அது மேலே தர்ப்பை புல். தர்ப்பைக்கு வந்து எண்ணிலடங்கா பலன். மற்ற பிற விஷயங்களுக்கு கூட இவ்வளோ ஒரு பலன் இருக்குன்னு சொல்லலாம். தர்ப்பைக்கு வந்து எண்ணிலடங்கா பலன். அதனால் தர்பை மேலே டைரெக்டாக வந்து நிற்கவோ அமரவோ கூடாது. சிகப்பு விரிப்பு துணி உள்ளே வச்சுட்டு அதை கவர் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு பன்னிரெண்டு நிலைகள் இருக்குது. அது வந்து நான் மேலே வந்து வீடியோ விஷுவலில் அந்த நிலை வந்து எடுத்து போட்டிருப்பேன். அதை வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க எப்படி பண்ணணும்னு. ஆனால் மாம்பலகை, சிகப்பு விரிப்பு துணி, தர்பை மேலே நின்று அந்த மந்திராசை சொல்லிட்டு நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சூரியனை மையமாக வச்சு தான் தத்தம் கோள்கள் வந்து சுழன்றிருக்கு. நவகிரகங்களினுடைய சூழ்நிலைக்கேற்ப மனிதனுடைய வாழ்வியல் மாறும். இது வந்து மாற்று கருத்தே வந்து கிடையாது. அதை தான் ஜோதிடத்தில் இந்த கிரகம் இங்கே இருக்கு, இந்த ஏழரை சனி, அர்த்தராஷ்டம சனி அந்த மாதிரி கொண்டு வராங்க. நீங்கள் என்ன வேணாலும் இருக்கட்டும், சூரியனை பற்றி கொள்ளுங்கள். எந்த நவகிரகத்தாலும் எந்த இயற்கை சீற்றங்களும் ஏற்படுற தீமைகள் வந்து உங்களுக்கு நடக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மூலிகைகள் இருக்குது. மூலிகைகளே வந்து இந்த வருஷம் இந்த குரோதி வருஷத்தில் புங்கை மரம் சொல்லுவாங்க. அந்த புங்கை மரத்தினுடைய பலன் வந்து அபரிவிதமாக இந்த ஆண்டுக்கு வந்து ஏற்புடைய விஷயமா செயல்படும். அதனால் புங்கை மரத்தில் வந்து மாவிலைகள் தான் வந்து நம்ம தோரணம் கட்டுவோம் வேப்ப இலையில. அதுக்கு மாறா புங்கை இலையில வந்து தோரணங்கள் வாசலில் கட்டலாம். அதுக்கப்புறம் புங்கை பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த புங்கை பூவை எடுத்து நீங்கள் அன்றாட கா பொடி செஞ்சு வச்சுட்டு நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல இந்த புங்கை பொடியை வந்து சாப்பிட்லாம். இந்த ஆண்டை வந்து ரொம்ப நல்ல விதமாக நம்ம வந்து கடத்தலாம்.
Grow Hair Natural Health Blended Oil மற்றும் Silky Natural Health Hair Wash இதை பயன்படுத்துவதின் மூலம் முடி உதிர்தல் நீங்கும், பொடுகு தொல்லை அகலும், புழுவெட்டு மறையும் மற்றும் கூந்தல் வளரும். உபயோகிப்பீர் Grow Hair Natural Health Blended Oil மற்றும் Silky Natural Health Hair Wash.
வணக்கம். நான் சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணணுன்றதை உங்களுக்கு வந்து இப்போ ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்ட போகிறேன். நல்லா பாருங்கள். இப்போ ஃபுல் போஸ் வந்து தெரிகிற மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி வந்து சூரிய பகவான் கிட்ட அணுகி அவர் மூலம் வேண்டுதலை வச்சு நம்ம இந்த சூரிய நமஸ்காரத்தை வந்து ரெகுலராக வந்து செஞ்சு ஃபாலோ பண்ணி நம்ம வந்து பலன் அடையலாம். ஏன்னா இப்போ கோயிலுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பரிகார முறையில் இப்போ சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணுறேன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து பன்னெண்டு நிலைகள் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஆனால் நான் வந்து உபயோகப்படுத்துகிற ஒரு ஸ்டெப்ஸ் வந்து இப்படி இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த முட்டி இந்த கால் இப்படி வரணும். கையை வந்து இப்படி நேராக வச்சுப்பேன் கோபுர அமைப்பில். இல்லைனா இப்படி ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுப்பேன். இல்லைனா சூரிய முத்திரை வந்து பண்ணலாம். இப்போ நான் இதை வச்சுட்டு நான் பண்ணுறேன். ஸ்ரீ ஆதித்யாய ச ஸ்ரீ சோமயா ஸ்ரீ மங்களாய நமக, ஸ்ரீ புதாய ச ஸ்ரீ குரு ஸ்ரீ சுக்கர ஸ்ரீ சனி பாலிச ஸ்ரீ ராகவே ஸ்ரீ கேதவே நமக, ஸ்ரீ உஷா தேவி பதே ஸ்ரீ ஆஞ்சநேய சர்க்குருவே ஸ்ரீ பித்ருகாரு தேவே ஸ்ரீ ஆத்மநாயிசு பிரபுவே. நான்கு வேதமும் பதினெட்டு புராணமும் முப்பத்தி ரெண்டு உபநயனமும் அறுபத்தி நான்கு கலைகளும் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களும் நூத்தி எட்டு வர்மங்களும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களும் நான்கு யுகங்களும் ஐந்து பஞ்சபூதங்களும் மற்ற பிற புனித மறைகளும் போற்றுகின்ற ஞாலத்து மெய்ஞானியத்தம் இருதயத்தில் பிரகாசிக்கின்ற ஆதி சிவசங்கர சூரிய நாராயண நமக. அதுக்கப்புறம் பூரகம், கும்பகம், ரேசகம், காற்றை உள்ளிழுத்துதல், ஓம் ஓம் நம சிவ என்ற பஞ்சாட்சாரத்தை எப்படி உச்சாடனம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதை முறையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓம் இம்முன்றதை வந்து பூரகம், கும்பகம், ரேசகம் இந்த முறையில் வந்து ஓம் நம சிவயத்தை நான் சொல்கிறேன். ஓம் நம சிவாய. இதை இதனுடைய அடிப்படையிலும் சொல்லலாம். ஒரு குளத்துல தாமரை பூ அழகாக மலர்ந்துருக்குது. அந்த தாமரை மலர்களை சுற்றி வண்டு ரீங்கார ஒரு ஓசையை மாதிரி விட்டுக்கிட்டு அதை சிம்பிளாக பண்ணிக்கிட்டு பண்ணோம்னா இன்னும் இதுக்கு வந்து நிறைய எஃபெக்ட் கிடைக்கும். இது லா ஆஃப் அட்ராக்ஷன் பவர் சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தோட பஞ்சபூத சக்தியோட கிரக சக்தியோட இறை சக்தியோட ஒரு இணைவு கிடைக்கும். அதை நான் சொல்கிறேன் பாருங்க. காற்றை வந்து உள்ளிழுத்துக்கணும். காற்றை வந்து நல்லா உள்ளிழுத்துட்டு தம் கட்டிக்கிட்டு இம்முன்ற ரீங்கார ஓசை மட்டும் விடணும். இங்க பாருங்க. இப்படி சொல்லணும். நீங்கள் நாளடைவில் வந்து பொறுமையாக வந்து காற்றை உள்ளிழுத்து தம் கட்டி சொல்லணும். ஏன்னா மூச்சு வாங்கும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நிறைய ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் அப்படியே வந்து தம் கட்டலாம். அதுக்கு மேலே வந்து தம் கட்ட முடியாது. இந்த முறையை வந்து ரொம்ப செஞ்சு பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். நன்றி.
காரசித்தர் ஜோதிட பகுதியில் சிறந்த ஜோதிடர்கள் கணித்து ஜாதக ரீதியாக பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை nine zero zero three one nine double five four five WhatsApp எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.